பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினான்கு வரை. நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காகவும் உன்னதமான உயிருள்ள உமது வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே மூன்று மணிக்கு எங்களை தட்டி எழுப்பி உமது குரலை கேட்க, உமது வார்த்தைகளை கேட்க, ஆண்டவரே மக்களோடு இணைந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மேலான பாக்கியத்திற்காகவும் கிருபைக்காகவும் ஆறுதலுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை நீர் ஆசீர்வதித்து உமது அன்பு கரங்களினால் தாங்குவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. புதிய புதிய அனுபவங்களையும் புதிய புதிய இறை வார்த்தைகளையும் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், உமது கட்டளையின்படி நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை எங்களிடம் கடந்து வந்து ஒரு ஆசிரியரை போல, ஒரு ஆசிரியை போல நீர் எங்களுக்கு கற்றுத் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இன்னும் அதிகமாய் உம்மை அன்பு செய்து உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. உமது பெயரை போற்றி புகழ்ந்து உமது நாமத்தை மாட்சி உற செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நீர் எங்களை உருமாற்றிக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் விசுவாசம் அற்று போய் இருக்கிறார்களோ, திருச்சபையில் இருந்து வழி விலகி போய் இருக்கிறார்களோ, திருச்சபையை விட்டு வெளியிலே சென்று தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, சாத்தானுடைய பிடியில் இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மோடு இணைந்திருக்கும் பொழுது மட்டுமே அவர்களால் கனி கொடுக்க முடியும். உமது பெயரை போற்றி புகழ்ந்து உமது பெயரின் வழியாக ஜெபித்தால் மட்டுமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிந்த பிறகும் கூட திருச்சபை விட்டு வழி விலகி சென்று இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதும் கூட இருக்கின்றீர். இந்த உலகம் நிரந்தரம் அல்ல என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கவும் உம்மோடு இருந்து செயலாற்றவும் என் ஆண்டவரோடு உறுதியாய் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் விசுவாசத்தில் ஆட்டம் கொண்டு போய் இருக்கிறார்களோ, பாவத்தில் விழுந்து பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி குற்றங்களை புரிந்து கொண்டு ஆண்டவரே தான் தவறு செய்யவில்லை என்று பெருமை அடித்துக் கொண்டு அலைகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தவறு செய்து ஜெயிலில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது அந்த தவறில் இருந்து எளிதாக வெளியிலே வர முடியாது என்பதை நீர் பல வழிகளில் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கின்றீர். ஒவ்வொரு மனிதரும் அது பத்து கட்டளைகளை கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதற்காக மொய்சன் வழியாக பத்து கட்டளைகளை கொடுத்து இன்றும் அந்த பத்து கட்டளையின்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இரண்டு கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்து அந்த இரண்டு கட்டளைகளையாவது கடைபிடித்து உண்மையோடு நடக்க வேண்டும், மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை, எங்களுடைய சிந்தனையில் ஒரு மாற்றம் இல்லை, எங்களுடைய நடத்தையில் ஒரு மாற்றம் இல்லை, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை என்பதை நாங்கள் இந்த நாளில் அறிகின்றோம், புரிகின்றோம், உம்மை தேடி வந்திருக்கின்றோம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கல்வாரியில் நீர் சிந்திய இரத்தத்தை கொண்டு இந்த நாளிலே எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, பாவத்தை மன்னிக்க நீர் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றீர், குருக்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எனவே மனம் உவந்து யார் யாரெல்லாம் பாவ சங்கீர்த்தனம் செய்து உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடுகிறார்களோ அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தை தேடி வரட்டும் சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன், இவ்வாறு தந்தை மகன் வழியாக மாட்சி பெறுவார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமது பெயரினால் நாங்கள் கேட்கும் பொழுது நீர் எங்களுக்கு அதை தருவீராக. ஆண்டவரே, உமது பெயரினால் நாங்கள் உம்மிடம் மன்றாடக்கூடிய வேளையிலே, உமது நாமத்தினால் கேட்கக்கூடிய வேளையிலே எங்களை ஆசீர்வதியும் சுவாமி, எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும் சுவாமி, எங்களோடு இணைந்து இருந்து செயலாற்றும் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்கள் மீது அன்பு கொண்டு இருக்கின்றீர். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே நீர் எங்கள் மீது அன்பு கொண்டு இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, இந்த நாட்களிலே அநேக மக்கள் இருளில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாவம் செய்து அந்த பாவத்தில் இருந்து வெளியிலே வராதபடி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து சாத்தான் அவர்களை அடக்கி இருளுக்குள் வைத்திருப்பதை பார்க்க முடிகின்றது. திருத்துதர் பணிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் அவர்களை இருளில் இருந்து ஒளிக்கும் சாத்தானின் அதிகாரத்திலிருந்து கடவுளிடத்திற்கும் திரும்புமாறும் அவர்களுடைய கண்களை திறக்க வேண்டும் என்று சொன்னதுபடி இந்த நாளிலே தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்களும் திறக்கப்படட்டும். அவர்கள் தங்கள் பாவங்களில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வார்களாக, நம்பிக்கை கொண்டு வாழ்வார்களாக. தூயோராகி அவர்கள் உம்மை போற்றி புகழ்ந்து உரிமை பேற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட என்னோடு இணைந்து அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய உள்ளத்தின் குமுறல்களையும் தேவைகளையும் ஆண்டவரே உம்மை நோக்கி சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவருடைய ஜெபங்களிலே சுயநலம் இல்லாதபடி அவர்களை மாற்றி அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் என்னோடு தொடர்பு கொண்டு பேசியிருந்தார்களோ, யார் யாருடைய விண்ணப்பங்கள் இன்னும் கேட்கப்படாமல் இருக்கிறதோ அந்த விண்ணப்பங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதை ஆசீர்வதித்து அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. அழைக்கப்பட்ட அழைப்புக்கு ஏற்ப வாழ்வார்களாக. இந்த நாட்களிலே பார்க்கின்றோம், கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சுமூகமான உறவு இல்லாமல் இருப்பதையும் சாத்தான் அநேக குடும்பங்களை பிரித்து அவமதித்து அவமானப்படுத்தி அவர்களை இந்த உலகத்திலே அலைய திரிய விட்டிருப்பதையும் பார்க்க முடிகின்றது சுவாமி. அப்படிப்பட்ட குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரும் என் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் எல்லோரும் என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் போற்றி புகழக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயும் ஏமாந்து போய்விடாதபடி உண்மையோடு உத்தமத்தோடு வாழவும் அவருடைய மன பாங்குகள் புதுப்பிக்கப்படவும் என் ஆண்டவர் தாமே கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் புதுப்பிக்கப்படக்கூடிய வேளையிலே அவன் இன்னும் ஆண்டவரை அணுகி செல்ல முடிகின்றது, ஆண்டவரோடு இணைந்திருக்க முடிகின்றது, ஆண்டவருடைய குரலை கேட்க முடிகின்றது, ஆண்டவருடைய வழியில் அவன் நடக்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளில் நான் இந்த உலகத்தில் நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து யார் யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலும் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு சுய நினைவை இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களை தொடுவீராக. இவர்களுடைய நோயை மருத்துவர்கள் குணப்படுத்த முடியாது, உம்மால் மட்டுமே குணப்படுத்த முடியும் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் தொடப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த நாளிலும் விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய முழோர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, ஜெபமாலே அன்னியை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்க்கை வாழவும் புதியதாய் புது புதுப்பிக்கப்படக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும் உமது மகனிடமிருந்து அருள் வளங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.